அவர்கள் ரொம்ப ஒரு டெடிகேட்டெட் அண்ட் ரெஸ்பான்ஸ்பிள் ஃபில்ம் மேகராக தான் நம்ம அவங்களை பார்க்குறோம் அவருடைய கருத்துக்கள் என்ன சொல்கிறார் அப்படின்றது ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப அழகா கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருந்தால் கூட ரொம்ப அழகாக அதை கொண்டு போய் சேர்க்கறாரு சினிமா அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மீடியம் ஒவ்வொரு டூலாக இருந்தாலும் அதை ஒரு ரெஸ்பான்சிபில் மீடியம் அப்படின்றத உணர்ந்து பண்ணுறதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார் வாழை திரைப்படம் ரொம்பவே இமோஷனான ஒரு ஜேர்னி உங்களுக்காக உங்களுக்கு ஸோ அதை பற்றின ஒரு சில வார்த்தைகள் ப்ளீஸ் சார் ஓவர் டியூ வணக்கம் சாக சொன்ன மாதிரி இந்த மேடை தான் ஃபஸ்ட் மேடை ப்ளஸ் நீங்கள் வந்து பெரிய மாலை கொண்டாடின விதம் தெரியும் அதை பார்த்து என்னோடய கலையை என்னோட அரசியலை இந்த மக்கள் எடுத்துகிட்டு கொண்டு போன விதம் வந்து தெரியும் அந்த நம்பிக்கை தான் வந்து அடுத்தடுத்த கர்ணனாக இருக்கட்டும் மாமன்னனாகட்டும் இருக்கட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்க இருக்கட்டும் இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லா கதையுமே எடுத்துக்கணும் அப்படி ஒரு அந்த அந்த மாதிரியான நம்பிக்கை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதலினோட நன்றி முதல்ல ஆர்ட் ஸ்டார் தேங்க்ஸ் சொல்லலாம் ஏன்னா இந்த ஸ்கிரிப்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த உடனே படமெல்லாம் சொன்ன உடனே முத முதல்ல இருந்த ஸ்கிரிப்ட் தான் ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு இந்த கதையை சொன்னேன் டேரக்ட்டேன் இது வேணால் எழுதி வெயிடா அப்படின்னு சொன்னார் அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஐம்பது லட்சம் ரூபா இருந்தால் கூட அந்த படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவோடு இந்த படம் தான் வாழை ஏன்னா அது இது இது எடுத்தால் தான் என்னோட அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போ அந்த நான் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தேன் இது எடுக்காமல் நம்மளால் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது ஏன்னா இது அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு கதை எனக்கு அதில் அப்போ காலப்போக்கில் வந்து என்ன போச்சுன்னா நான் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது இது நல்லா எடுக்கணும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி எடுக்க கூடாது அந்த வாழை வந்து மிக சரியானதான் டைம் கிடைக்கும்போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பெரிய எழுத அமைச்சேன் பெரிய அப்போ இதே அளவுக்கு பெயின் உள்ள கதை எழுதுவோம் தனியாக அப்பிட்டு எழுத தான் அமைச்சேன் பெரியம்மல் வந்து என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெரிய இப்போ இந்த கதை என்ன பண்றது உள்ளுக்குள்ள அழுத்திக்கிட்டே இருந்துச்சு பெரிய ரிலீஸ் ஆச்சு கர்ணன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னு எழுதி முடிச்சிட்டேன் அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுன்னு வச்சுட்டு போது நரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்தேன் ஆஃபீஸ்க்கு வந்தார் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வாழை கதையை சொன்னேன் ஐயும் நீங்கள் இருக்க இவ்வளோ பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேப்ப நான் வந்து பண்ணிடுவேன் இது எனக்கு எனக்கு இது கதையும் தேவையில்ல ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்ல எதுவுமே தேவையில்லை நீங்கள் ஓகே சொன்னால் நான் பண்ணிவிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படிதான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு உடனே ஹாட் ஸ்டாப் பேசினாங்க அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நம்ம பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டாங்க நான் மாமன் ஷூட்டிங்கில் தான் இருப்போம் மாமன்னன் கேப்பில் அந்த படத்தை நான் வந்து மாமன் ரிலீஸ் ஆக முன்னாடியும் இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம் நிச்சியம் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு முதல் ரீசன் காரணம் என்னென்னா ஃபஸ்ட் சிங்கிள் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம் என்னோட பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிற என்னோட பசங்கன்னா பொன்மையிலுக்கும் சா ராகுலுக்கும் தான் அந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறேன் ஏன்னா அவங்க சின்ன பையனாக இருந்தாங்க இந்த படம் எடுக்கும் போது இப்போ வளர்ந்துட்டானுங்க வயசு நடக்க ஷூட்டிங் போயிருக்கேன் ஜூனி பாம்போல் நின்றுட்டு இருக்கானுங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நாங்க வந்து ஒன்ற வருஷமா நீங்க வந்து நான் அவ்வளவு பில்ட் பண்ணி நடிச்சு கழிச்சு ஸ்கூல்ல லீவ்லாம் கேட்டு பில்டப் பண்ணி வச்சுக்கோ நீ வந்து இங்க வந்து வேற படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாமன் எடுத்த ஓகே அடுத்த வயசு படம் எடுக்க வந்துட்டா எங்களை தான் காட்டுவ அப்படின்னு உனக்கு அவனை என்ன கேட்காமலே முடிச்சிக்கிட்டே இருந்தானு ரெண்டு பேருக்குமே சரி சீக்கிரம் ஏதாவது பண்ணிடுவோன்னு தான் அந்த ரிலீஸ் அப்போ அந்த ஸ்டேஜ் ஒன்னு போட்டு அவனுக்கு இதுக்கப்புறம் நிறைய லீவ் கேட்போம்ல ஸ்கூல்ல எல்லாம் அதுக்கெல்லாம் எவிடென்ஸ் ஒன்னு கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அந்த அதனால் ஃபஸ்ட் சிங்கிள் சிங் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணது பதிலாக அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம் அதனால் ஸ்டாக் ரொம்ப நன்றி இன்னைக்கு ரொம்ப பிலீவ் பண்ணாங்க ஏன்னா ஒரு படம் நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த கமிட் என்னோடய கமிட்மெண்ட் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அதனால் வந்து இது எப்போ பண்ணுவாருலாம் யோசிக்காமல் நான் கேட்குறேன் காசு கொடுத்தாங்க போய் இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துவிட்டேன் இதுக்கப்புறம் இவ்வளோ கேப்பில் எனக்காக வெயிட் பண்ணுறாங்க நீங்கள் எப்போ வரீங்கன்னா அப்போ வாங்கன்னு சொன்னாங்க மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா ஓகேன்னு சொல்லி அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதனால் வந்து பிரதீப் சார் கிருஷ்ணன்குட்டி சார் ஹார்ட் ஸ்டார் மொத்த டீமுக்குமே வந்து நீ ரொம்ப நன்றி மெயினாக வந்து நான் படத்தை பற்றி பேச வேண்டாம் ஏன்னா அது ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது மெயினாக எனக்கு நான் பிலீவ் பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான் நாங்கள் இன்னொன்று நான் ஒர்க் பண்ண எல்லாருமே இங்கே இருக்காங்க வஞ்சிதனாக இருக்காரு அவர் கூட இப்போ அடுத்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்போ தானு சார் இருக்காரு அவர் கூட எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது படம் பண்ணுறேன் அதுக்கு அடுத்து மூர்த்தி சார் இருக்காது ஜெயிண்டு அவங்க கூட படம் பண்ணுறேன் கமிட்மெண்ட் இருக்கு இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நான் என்னவா இருக்கேன் சினிமாக்குள்ளே இது எனக்கு இதுவே எனக்கு பயங்கர திருப்தியாக இருக்குது என் கூட ஒர்க் பண்ணவங்க என்னை என்னோட என்னோடய உழைப்பையும் என்னோடய அரசியலையும் என்னோட சினிமா கலையின் மீது எனக்கு இருக்க விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்னை என்னை அரவணைச்சி அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த நாலு பேர் இந்த மூணு புடிசரும் என் கூட இருந்து என்னைய ஒரு ப்ரொடியூசரா பாக்குறதும் சந்தோஷப்படுறதுமே முக்கியமான விஷயம் அடுத்த அடுத்து அவங்க கூட டிராவல் பண்றேன் ரொம்ப நன்றி அடுத்து வந்து என்ன சொல்றது என்னோட இயக்குனர் ரஞ்சிதான் நான் அடிக்கடி சொல்லிட்டு வைப்பேன் எல்லாத்தையும் சொல்லிட்டு வப்பேன் எனக்கு பதட்டம் உனக்கு ஏன் சிக்கல் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆக நாலாவது படம் பார்த்து பண்ணலாம் பார்த்து பண்ணலாம்னு பண்ணலாம் இப்போ கூட உதடு ஒட்ட பேச கூப்பிட்றாங்க நான் நிறைய ஒட்டினாலேயே கான்ட்ரவரிஷியெல்லாம் பேசி மாட்டியிருக்கேன் எனக்கு தண்ணி குடிக்க முதல்ல ஒட்டாச்சி தகராடன ஏதாவது பேசிட்டு போய்டுவேன் பேஸ்ட்டு கீழே போனதுக்கு அப்புறம் தான் பாத்தேன் உள்ளுலருந்து வெளியே வந்து கொட்டியிருக்கும் ஏதோ ஒன்று நான் போகும்போது ஹிடன் பண்ணிட்டு போயிருப்பேன் ஆனா மேலே போய் அது கொட்டியிருக்கும் பயங்கரமாக அப்போ யோசிப்பேன் இது உள்ள கிடந்திருக்கு தெரியாமல் கடந்திருக்கு அப்படின்னு யோசிப்பேன் அப்படி நான் பேசியிருக்கேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்களும் ஓடிட்டே இருக்கும் அஞ்சு தினம் திட்டே இருப்பா டேய் நார்மலா இருக்கா நார்மலா இருக்கா நீ வந்து கேஷுவலா இருக்கு உனக்கு எல்லா வசதியும் வந்துடுச்சு நீ வந்து நீ சொன்ன எல்லாமே நடக்கும் நல்ல ப்ரொடக்ஷன் நல்ல ப்ரொடக்ஷன் வந்துட்டாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அப்போ ஏன் இவ்வளோ பதட்டப்பட்டு படத்தை எடுக்கிற இவ்வளோ இவ்வளோ ஏன் போடுற அப்படின்னு கேட்பார் ஒரு கதையை படமாக்குவது என்றால் அந்த கதையை நம்ம கசிச்சு அதுக்கான கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஒரு படம் பண்ணலாம் பட் என்னை நானே இயக்குவது அப்படின்றது என்னோடய வாழ்க்கையை நான் இயக்குவது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு இந்த பதட்டம் போக மாட்டேங்குது நான் கிரியேட் பண்ணுற எல்லா கேரக்டர்ஸுமே என் வாழ்க்கையில் பார்த்த மனிதர்களாக இருக்காங்க அவங்க இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ஏதோ மூலிலேருந்து நீ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க என்னை வந்து இவ எப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க என்னவா ஆகிட்டு அவன் என்ன பேசுகிறான் இவன் பேசுகிற எவ்வளோ உண்மை இருக்கு எவ்வளோ பொய் இருக்கு இவன் பேசுறதை ஏற்றுக்கலாமா நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிச்சிட்டே இருக்காங்க அதனாலேயே எனக்கு அதை பார்த்து வந்துகிட்டே இருக்கு அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு கடமை இருக்கு இப்போ இந்த இந்த மேடை எனக்கு ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சியான மேடைக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுலும் பொன்வேலும் இந்த இருக்கிறது தான் ஏன்னா இந்த வயசுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியும் என் ஊர்ல என் சொந்த அக்கா பசங்க தான் உங்களை என்னோட அக்கா பையன் ஒருத்தன் ஒருத்த மாமா பையன் இன்னொரு ரெண்டு பேரும் இந்த வயசுல நான் என்னவா இருந்தேன்னு எனக்கு தெரியும் இவங்களுக்கு அங்கேருந்து வந்து கூட்டிட்டு வந்து இந்த மேலே உட்கார வச்சிட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல இவன் இவனுங்க வழி தவறி போயிட மாட்டானுங்க இனிமேல் இவனுங்க இந்த சினிமா இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை நல்லா புரிஞ்சுக்குவானுங்க இந்த கலையின் வழியாக அவனுங்க திசை திசை மாறாம இருப்பானுங்க அப்படிங்க ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா திருநெல்வேலி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி இருந்து அவங்கள கூட்டி வந்துட்டாங்க இவன வச்சு மற்ற பசங்கெல்லாம் எப்படி ஆவானுங்க இந்த பசங்களை பார்த்து மற்ற பசங்கெல்லாம் என் ஊருக்குள்ள முதல்ல ஒரு ஒரு கலை உள்ளே நுழைய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எனக்கு இப்போ வந்து அதுதான் அந்த உணர்ச்சி தான் எனக்கு பயங்கரமாக இருக்குது ஏன்னா அவனுங்க மண்டக்கில் அது ஓடிக்கிட்டே இருக்கும் இதுக்கப்புறம் அவனுங்களுக்கு பேசுறது நம்ம படத்தில் நடிச்சிட்டோம் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல சில சில ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் வரும் ஏன்னா அந்த வயசில் நான் எவ்வளோ மூர்க்கமாகும் எனக்கு தெரியும் எவ்வளோ என்னோட என் மண்டலம் தோன்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து என்ன பதிலும் தெரியாமல் நான் பைட்டி முடிச்சு அழிஞ்ச வயசில் தான் அவனை உட்காந்துட்டுருக்கானுங்க ஆனால் அவனுங்கள நான் ஓடி வந்து வேகமாக ஓடி வந்து முட்டி மோதி ஓடி வந்து அவனுங்களை நான் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மேடையை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படி ஒரு மேடையை அமைச்சு அது அப்படி நீ உருவாக்குன ராம்சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னால் நான் நீ உன்னோட வேலை வந்து படம் பண்ணி நீ ஜெயிச்சு அது சம்பாதிக்கிறது இல்லை ஒன்னோ நீங்க விக்டிமாவே இருந்திருக்க அதனால உன்னோட கதையை வந்து நீ எப்பவுமே வந்து அழுத்தழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீ என்ன ஆனாலும் ஒன்றும் பின் வாங்கிடாத உன்னோட கதை அப்படிங்கிறது உனக்கான கதை மட்டுமில்லை உனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியான கதை அதை வந்து எப்பவும் மிஸ் பண்ணாத நீ என்ன ஆனாலும் அதை மாறிடாதுன்னு தான் முழுக்க முழுக்க நான் அது கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சொன்ன மாதிரி இன்னொரு என்ன சொல்றது நான் மீண்டு வெளியே வர்றதுக்கு நாளாகும் என்னோட கதையை முடித்து கொண்டு வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாளாகும் அப்படியாப்பட்ட பட கதைகள் தான் தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதனால வந்து என்னுடைய இயக்குநருக்கு வந்து இதே மேடையில நான் சொன்னேன்னு நினைக்கிறேன் என்னுடைய இயக்குனர் இருக்கிற வரைக்கும் எனக்கு சின்ன மாற்றங்களை நீங்க பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா என்னைய கண்காணிச்சுட்டு இருக்கிற முக்கியமான கண்களில் வந்து அவரோட கண்கள் முக்கியமான கண்கள் ஏதாவது போன் வந்துச்சு நான் முதல்ல யோசிக்கிறது நான் என்ன தப்பு பண்ணுன்னு யோசிப்பேன் சுத்தி முற்றி பார்ப்பேன் நம்ம ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்கோமா இல்ல ஏதாவது அதிகம் பசி ஏதாவது பண்ணியிருக்கோமா இல்லை ஏதாவது போன் பண்ணியிருக்கமா யார்கிட்ட பேசியிருக்கோமா ஏதாவது பேட்டி கிட்டி கொடுத்துட்டோமா அப்படின்னு தான் பார்ப்பேன் ஏன்னா எப்படி வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்பா அம்மா மேலே பயம் வச்சுருப்பாங்க எங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வந்து எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு நடப்பதற்கு முன்பாவே என்னை தெரிஞ்சது வந்து எங்கள் டேரக்டருக்கு மட்டும்தான் நான் மிட் நைட் கூட எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டே நீ என்னடா பண்ணேன் ஒருத்த எழுதிக்கான எப்படி உன்னை பற்றி அப்படின்னு பாரு எனக்கு அது பயங்கர ஷாக்காகும் எப்படி பன்னெண்டு மணிக்கு போய் போயிட்டு பார்த்தா அப்படின்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சது எனக்கு என்னடா ஆகும் ஆனால் இவங்க மட்டும் எப்படியாவது பார்த்துக்குப்ப என்னன்னா பதற்றப்பட்டுட்டே இருப்பாரு நீ கரெக்டா இருக்கடா கீ கரெக்டா இருக்கடா நீ வந்து ஏன் பதற்ற பாட்டா நீ ரொம்ப லாங் நீ கலை நீ வந்து ஆர்ட் ஃபார்முக்குள்ளே இருக்க அதனால ஆர்ட் ஃபார்ம் மையப்படுத்தியே நீ டிராவல் ஆகு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாரு அவர் இருக்கிறனால தைரியத்துல தான் வந்து டிராவல் ஆகிட்டே இருக்க ரஞ்சித்தன் சொல்லி ஆகணும் ஏன்னா முழுக்க முழுக்க அவர் எவ்வளவு வேகமா இருந்தாலும் தன்னோட இருக்கிற மனிதர்களை பத்திரமா பாத்துக்கிறதுல அவருக்கு நீ நினைப்பேன் ஏன்னா அவர் ஓடிக்கிட்டுப்பா அவர் முட்டுவாரோ மோதுவாது எல்லாம் பண்ணுவாரு கழகங்களை உருவாக்குவாரு ஆனால் பக்கத்தில் இருக்கிறவன் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல அதுதான் வந்து எனக்கு விபலம் டே என்னன்னா சரி பாதுகாப்பாக இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல ரெண்டு பேத்துக்குமே எவ்வளோ நன்றி சொல்லணும்னு பார்த்தாது அப்புறம் வந்து ஜெயின் சொல்லணும் வாழை முடிச்சு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்து அவங்க உதயசாங்க முன்னாடியே பார்த்துட்டாரு அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா மாமன் பண்ணிட்டு இருக்கும் போதே பார்த்துட்டு மாமன் ரிலீஸ் ஆகும்போது உதயசார் அந்த படம் பார்த்துட்டாரு சார் நீ என்னையும் வசிக்காதீங்க தேட்டருக்கு கொண்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மூர்த்தி சார் மூர்த்தி சார் பயங்கர சப்போர்ட் எனக்கு என்னன்னா சார் டைம் நான் மட்டும்தான் ஈஸியாக பேசிட்டு இருக்கணும் உங்ககிட்ட அப்படி தானே நான் மட்டும் அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க படம் பண்ணி சண்டை போடாமல் சிரிச்சு வச்சுட்டு நீ தான் மூர்த்தி சார்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவர் ரொம்ப மரியாதையை நீ பார்த்துக்கிட்டாரு மாமன்னாக இருக்கட்டும் மாமன்னோட வெற்றியாக இருக்கட்டும் இப்போ வாழை படம் பார்த்துட்டாரு என் மாமன் வாழையெல்லாம் மூட்டு சாவுக்கு பிடிக்குமா அப்படி ஒரு டவுட்டு இருந்துச்சு ஆனால் படம் முடிஞ்சோன்னு எனக்கு சொன்ன வார்த்தை வந்து சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நீ பயப்படாதீங்க இது தேட்டரு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணார் அதனால் கட்ஜின்னுக்கு ரொம்ப நன்றி அடுத்து வந்து மாஸ்டர் திலீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வரது யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ரஞ்சி தண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நமக்கு தெரிஞ்ச ஆட்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம நம்மளை ரொம்ப நம்பி நம்மளோட எமோஷனல் ஆட்கள் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிவிடுவோம் இல்லை எக்ஜெண்ட்டு பண்ண சொல்லுவோம் இப்படி தான் பிளான் இருந்தேன் ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் வந்தது வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னாது நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ கேப்பில் வாழை பார்த்துருங்கன்னு சொன்னேன் வாழை பார்த்துட்டு வந்தது வந்துட்டு தெளிவாக ரொம்ப ஆகி நீ ஃபுல்லாக ஷூட் பண்ண மாட்டேன்ட்டார் நீங்களே பண்ணிக்கோங்க நான் கொஞ்சம் நீ கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு டூ ஹவர்ஸ் அவர் பட்டில் ஸ்பாட்டுக்கே வரல உட்காந்துட்டே இருந்தாரு அதுக்கப்புறம் வந்தார் வந்துட்டு தெரியாமல் நம்ம தேட்டருக்கு பண்ணுறோம் நான் அந்த படத்தில் இருக்கணும் இல்லை அதான் நீங்கள் இருக்கீங்களே மாஸ்டராக இருக்கீங்களே அப்படின்னு இல்லை இல்லை நான் வந்து இந்த படத்தோட எல்லா விஷயத்தையும் நான் கூட போகணும் என் பேர் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்றேன் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவர் சொல்லும் போது கண்ணு கலங்கியிருந்துச்சு ஓ மாஸ்டர் கண்ணு கிளம்பணும் பயங்கரமாக பிரமிப்பா இருக்கும்ல அப்போ ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் உள்ள வந்தாரு அவரோட கம்பெனி வந்து அவரோட ப்ரொடக்ஷன் உள்ள வந்து என் கூட சேர்ந்து நீ என்ன வேணாலும் பண்ணுங்க படத்துக்கு ஃபுல்லாக நான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவரோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் எனக்கு ரொம்பவே என்ன சொல்றது அவரோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார் அவரோட ரிவ்யூ கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் இது உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டு என்ன சொல்றது உடச்சிக்கிட்டு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெரிய நம்பிக்கையை வந்துச்சு வாழையை பத்தி நிச்சயமா அந்த நம்பிக்கையை உங்களுக்கு இருக்கும் நம்புவேன் அப்புறம் அந்த இந்த டீம்ல சந்தோஷா சொல்லணும் சந்தோஷ் நாயன் சார் எல்லாம் சொல்கிற மாதிரி சந்தோஷத்தாக எனக்கு ஒரு மேஜிக் இருக்கு காரணம் என்னன்னா ஒரு ஃப்ரீடம் ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து ஒரு சாங் கேட்கும்போதும் சரி என்னோட டெப்த்தா நான் நேரம் கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரிச்சு விளையாண்டு ஒன்று ரெடி பண்ணுவோம் படம் முடிச்சுட்டு வந்தா அங்கே பாதி பாட்டு வாங்குவேன் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டையும் வாங்க மாட்டேன் ஏன்னா என்னோட விஷுவை பார்க்கணும் என்னோட வேர்ல்டை புரிஞ்சுக்கணும் என்னோட கதாபாத்திரங்களோட கண்களை வந்து மியூசிக் டேட்டஸ் பார்க்கணும்னு நினைப்பேன் ஏன்னா மாம் அம்மாவால் இருந்து நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சிட்டு தான் வாங்கியிருக்கேன் ரஹ்மான் சாட்டியும் அப்படி தான் நான் வாங்கினேன் அதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேவாயிடுவாங்கன்னு பயமாக்கும் கதை சொல்லும் போது இதான் கதை லைன் சொல்லிட்டு அப்போ படத்தை கொண்டு போய் காட்டுவேன் அப்படி படம் காட்டி தான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கினோம் வாழையும் அப்படிதான் பாத்தது வாழை பார்த்தா அவகம் அதே அந்த நாள் ஞாபகத்தில் இருக்கு எனக்கு வாழையும் வந்து பார்த்தா பார்த்துட்டு அவர் நம்ம வேக மாதிரி பண்ணுவோம் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதான் அந்த படத்துல பாடல்கள் நிச்சயமா அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச எனக்கே நான் அதிகமாக கேட்டுட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்துல பாடலாம் இப்போ அதிகமாக என்ன டிஸ்டர்ப் பண்ற பாட்டு வந்து இதுல ஒரு ஒப்பதை பாடல் இருக்கு அந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரில டக்குன்னு கண்டு பேசிக்கிட்டு இருந்தோம் அது டக்குன்னு வந்துடுச்சு எழுதிட்டோம் ஆனால் அந்த பாட்டு நெஞ்சை போட்டு அறுத்து எனக்கு என்னையும் இப்போ அதிகமாக நான் எப்போல்லாம் எமோஷ்னல் ஆகுனோ அப்போல்லாம் அந்த பாடல் கேட்டுகிட்டே இருப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நான் அஞ்சு சாங்கையுமே போட்டு கொடுத்துருக்காரு அதுக்கு போக பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது தங்க வாழைக்கு பண்ணிகிட்டு அப்படியே நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் கல்கி பண்ணிகிட்டு இருக்காரு இப்படி கரெக்டாக செங்க் ஆகுமா அப்படின்னு சொல்லி ஆனால் பக்காவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தில் ரொம்ப நன்றி சார் எனக்கே ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அப்போ என்னோடய டீம் கேமராமேன் வர முடியல அவர் வந்து மதுரையில் ஒரு ஷூட்டில் இருக்காது எடிட்டும் வர முடியல அப்புறம் வந்து குமார்னா ஆட் ஆக்டர் எல்லாருமே எனக்கு வந்து இது என் படம் என்னோட விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுனால ரொம்ப எமோஷ்னலாவே எல்லாமே வேலை பார்த்தோம் என்னோட ஆர்டிஸ்ட்டு நிகிலா உமல் அப்புறம் திவ்யா துரைசாமி அப்புறம் கலையகசன் இவங்க எல்லாமே என்ன பண்ணனும் ஒரு கட்டத்துல வந்து விடமாட்டாரு இதுதான் இந்த படத்தை எடுத்ததுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த படத்தோட இந்த பட கதை என்ன மாதிரி எனக்கு கதை இது யாகோட கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா டையுமே என்னோட முகத்தை பார்த்துட்டே இருப்பாங்க இவன் வேகதை யோசிக்கலாம் இது வந்து சினிமாவாக நடக்காது நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சாங்க இது வந்து நிக்கிலாவுக்காவது கொஞ்சம் ஈஸியான கேரக்டர் தான் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பட் ஆனால் கலை திவ்யா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹார்ட் ஒர்க் மேன்லியாக அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படணும் எல்லாமே நான் பட்ட கஷ்டம் எல்லாம் அவங்க படணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவ்வளவுதான் நான் பட்ட என்னதான் கஷ்டப்பட்டன சின்ன வயசுல அதெல்லாம் நீங்க படணும்னு சொல்லிட்டேன் அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எந்த நடிக நடிகர்களும் செய்ய மாட்டாங்க அது கண்டிப்பாக செய்ய முடியாது கிட்டத்தட்ட கலையாசன் வந்து நூறு கிலோ வெயிட்டு தள்ள தூக்கிட்டு இருந்தேன் நூறு கிலோ கண்டிப்பாக அஞ்சு தாக்கமாக நூறு கிலோ அஞ்சு வளர்த்தாருன்னா நூறு கிலோ வந்துடும் அது மாதிரி திவ்யா துவசாமியும் வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ தூங்கி வைப்பாங்க படம் ஃபுல்லாகவே அது என்ன அப்படின்னா அவங்க கழுத்து பிளக்கணும் இது எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து அதை போல் சகதி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எல்லாமே மாவி செல்வகாச்சி அப்படிங்க ஒரு பையன் மேலே ஒரு டேரக்டர் மேலே இந்த மரியாதை மட்டும்தான் ஒரே ரிசன் ஏன்னா இப்போ யோசிச்சு இப்போ எனக்கே ஆச்சரியமாக இருக்கும் ஷார்ட்டில் ஃப்ரேம் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளி தாக்கத்துக்கிட்டு நடந்து இருப்பாங்க அது இடையில என் மக்கள் நடந்து போய்ட்டுருப்பாங்க என் மக்களுக்கு நடையில் இவங்க நடந்து போயிட்டுருப்பாங்க அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு ஊக்காகமாகவே போயிட்டு இருப்பாங்க பாவமாக இருக்கும் இறக்கி வச்சதுக்கப்புறம் அப்படியே கழுத்து மெதுவாக திருப்பி பார்ப்பாங்க திருப்பி ரீடேக் வந்துடும் பயம் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் ஆனால் ரீடேக் வந்துடும் திருப்பி தூக்கிட்டு போவாங்க ஏன் அவனுக்கு ஒரு பெரிய இருந்துச்சுன்னா அந்த பசங்க அந்த இது இதே வெயிட்டை இதே விஷயத்தை பசங்க சமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு எல்லாருமே ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நிறைய வேலை வாங்கியிருக்கேன் அந்த வேலையை அந்த எமோஷனல் புரிஞ்சிக்கிட்டு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த படத்தை என்னை பண்ணி கொடுத்துருக்காங்க அதனால எல்லா எவ்வளோ என்னோட மொத்த டீமுக்கு வந்தும் ரொம்ப நன்றி சொல்லணும் அப்போ என்னோட நபி ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் திவ்யா மைசூராஜ் அவங்க இப்போதான் என்ன கேட்டாங்க இன்னது இது நானா ப்ரொடியூசரே மேலே போகணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னு இந்த படத்தில் காஸ்டியூம் டிசைனராக வந்து அவங்க திவ்யாவோட தங்கச்சி தான் சொன்னா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க பண்ணதான அது என்னோட ஊர் அது என் ஊ அவங்க சேலம் அவங்க எப்படி காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சுப்பாங்க அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க நன்றி அன்னைக்கு பேர்தே ஹாப்பி பர்த்டே திவ்யா வந்து எனக்கு நல்லா தெரியும் நான் லவ் பண்ண ஆரம்பித்த காதலிக்க ஆரமிச்ச காலகட்டத்தில் சினிமாவுக்கு டிக்கெட் ஒரு ஒரு நாள் நல்லா ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு விஷயம் நானும் திவ்யாவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படத்துக்கு போனோம் இதுக்கு தான் ஆசைப்பட்டா பாலகுமார்னு சொல்லிட்டு அந்த படம் ஃபேமிலியாக போயிருந்தேன் அப்போ தங்க மீன்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு கொஞ்ச நாள் முன்னாடி ரிலீஸ் ஆகி முடிச்சிருந்துச்சு அப்புறம் ஃபஸ்ட் டைம் படத்தை கூட்டி போயிருந்தேன் உள்ளே உட்கார்ந்து படம் ஆமைச்சு ரஜி சர்ஃபீஸாக காட்ட கூட செய்யலை அதுக்கு எங்கள் டைரக்டர் வந்து ஃபோன் வந்துச்சு ஒன்று எங்கிட்ட அதுக்கு படம் வந்துட்டு வெளியே வராந்த புக்கு ஒன்று வாங்கிட்டு வரா புக்கு வாங்கிட்டு வந்து அதில் என்ன நினைக்கான்னு பார்த்து சொல்கிறா அப்படின்னு சொன்னார் என்கிட்ட நான் எழுந்து வெளியே வந்துட்டேன் எழுந்து வெளியே வந்து அப்போ நான் புக்கை தேடி கண்டுபிடிச்சி புக்கை பேசி நானும் சாகம் பேசிகிட்டே வந்து படமே முடிஞ்சிருச்சு என் படம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க அப்போ தான் அவங்களுக்கு வந்து சினிமா சினிமாக்குள் இருந்துகிட்டே சினிமாவை பற்றி டேரக்ட்டாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு பயங்கர ஷாக்காக இருந்துச்சு ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் டிக்கெட் கேட்டு கெஞ்சுவாங்க எங்கிட்ட நான் அப்போ சென்னைக்கு வந்துட்டேன்ல அஸ்ன்தேட்டு அஸ்னேட்டு நினச்சி எல்லா படத்துக்கும் டிக்கெட் வாங்கி குடிக்கணும்னு நம் நம்புறதுக்கு நானே தங்கமின்ங்கிற மாதிரி எங்கள் ஹெட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அவங்க கேட்கறது எந்தவங்களுக்கு டிக்கெட் கேட்பாங்க அந்த அதுக்கெல்லாம் நான் எங்கே போய் பார்ப்பேன் ஆனால் கஷ்டப்பட்டு எப்படியா யார்ட்டையா சொல்லி டிக்கெட் வாங்கி வாங்கி கொடுப்பேன் அவங்க கூட்டத்துக்குள்ளே நெளிஞ்சு போய் போய் வருவாங்க சினிமா பிரியர்களாக இருந்தாங்க ரொம்ப எனக்கு அதுதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரே ரீசன் அவங்க அம்மா அவங்க வீடு மூணு பேருக்குமே கலையை நேசிக்கக்கூடிய ஆள்களாக இருந்தாங்க கலையை நம்புனாங்க கலையின் வழி யார் உரையாடினாலும் ஒரு ஆர்ட்ஃபார்ம் வழி பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப ரொம்ப நம்பினாங்க என்கிட்ட அது ரொம்ப தாராளமாக இருந்துச்சு அதனால ரொம்ப தாராளமாக நம்பிட்டாங்க இன்னைக்கு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப எமோஷனானோம் ஒரு நாடக காதலின் வழி நம்ம ஏதோ ஒன்று செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒன்று தோணுச்சு எனக்கு நாடகாதன் புரிஞ்சுருக்கும் சாதி மூத்தம்னா நாடக காதல் அப்போ நாடக காதல் வழி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பெரியமான சந்தோஷமா இருந்துச்சு அந்த வகையில் வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில முக்கியமான நாள் என்னுடைய காதலி என்னுடைய திவ்யாவை வச்சு இந்த படம் மேடையில் வச்சு அவளோட பேர் போட்டு இந்த படம் வருது அப்படிங்கிறது என்னோட கதை திவ்யா வந்து அவ பேர் போட்டு மாவி செல்வராஜோட ஆக ஆக மகி மாஹே செல்வராஜோட வாழ்வில் நடந்த ஆகப்பெரும் துயரத்தை அவள் தயாரிச்சு வெளியிடுறா அப்படிங்கிறது வந்து எனக்கு என் வாழ்க்கையில் வந்து இப்படி நடக்கும் நினைச்சு பார்த்ததே கிடையாது இது வந்து ரொம்ப பிரமிப்பான விஷயம் நான் இன்னைக்கு யோசிச்சுட்டே இருக்கிறதுனால தான் இது இதெல்லாம் போடலாமா தூக்கிடலாமா இது பேக மாத்திரலாமான்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன் ஏன்னா அதுக்கு ரீசன் ரீசன் தான் இது என் வாழ்க்கையில் மீள முடியாத துயகம் வாழை நான் இன்றைக்கி மீள முடியாத துயகம் தான் வாழை இதை வந்து நம்ம திவ்யாவை மனைவி பேர் போட்டு பண்ணுறமேனு யோசிச்சுட்டே இருந்தேன் உங்க நாளாக ஃபஸ்ட்டு உன்னாலாம் யோசிச்சிட்டே இருந்தேன் அப்போ இதுதான் கரெக்டாகும் என் பிள்ளைங்களுக்கும் என்னுடைய என்னை புரிந்து கொள் போகலும் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் நம்பி தான் இது செஞ்சோம் அதனால் இது முக்கியம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படமாக எனக்கு மாறிடுச்சு கடைசியாக சொல்லணும் ஒன்றே ஒன்று தான் எல்லாருக்கும் நன்றி கடைசியாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் மாகே சிவகாஜையின் மீது நிறைய இன்னும் கர்ணன் பகிர் பெருமாள் குமார் மாமன்னன் வந்ததுக்கு அப்புறம் கூட நிறைய சந்தேகங்கள் நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேத்துக்கு இருக்கும் இது ஏன் இவ்வளோ வேகம் ஏன் இவ்வளோ எமோஷனல் ஏன் இவ்வளோ பேசுகிறது என்னடா நீங்க மைக்கடிச்சு என்னன்னா பேசுவீங்களா ஒவ்வொரு படம் எடுத்தா நீங்க பெரிய ஆட்களா இப்படி நிறைய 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 விஷயங்கள் இருக்கும் இதை மட்டும் தான் எடுப்பீங்களா இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துட்டே இருக்கும் வாழை வந்து அதை பார்க்கும்போது வாழை படம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை மகே செல்வராஜின் படைப்புகளையும் இல்ல மகேசிவராஜ கேள்விகளையும் இல்ல மகே செல்வராஜோட எமோஷனலையும் குறைந்தபட்சம் ஒரு ஸ்பேஸ் என்னை நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக நம்புறதற்கும் என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு தான் இந்த வாழைங்க படம் வாழையின் மூலமாக நான் ரொம்ப நம்புறது நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிற மொதல் சொல்றேன் அப்படிங்கறத பெரிய நம்பிக்கை இருக்கு வாழை நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முதல் படம் ரிலீஸ் ஆகுது ஆகும் இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ சொல்ல சார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தேட்டர் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா நீங்க எங்கிட்ட இருந்து பார்த்துட்டீங்க உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மாவிசல் வச்சுட்டு இருந்து என்ன மாதிரி படம் பார்த்துட்டீங்கன்னு தெரியும் ஒவ்வொரு நான் நிறைய நிலக்கம் ட்ராவல் பண்ணும்போது மக்கள் கேட்க வச்சுன்னு தெரியும் அந்த எதிர்பார்க்க போய் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழ இருக்கும் இவ்வளோ நேரம் வந்து எங்களோட என்ன சொல்கிறது நிச்சயமாக இது வந்து எமோஷ்னான விஷயமாக தான் இருக்கும் இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும்னு நம்பி எல்லாருமே இவளை நேரம் வந்து இந்த விஷயத்த பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் யாராவது மறந்துருந்தா பண்ணிருந்தா அப்போ அகுண் ப்ரொடியூசர் ஆகிட்டார் யோசித்து பார்த்தா ரெண்டு பேரும் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு அலைஞ்சுருக்கோம் பையன் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு ஒரு ஐம்பது அகவுக்கு கம்பெனி அலைஞ்சிருப்போம் ஒரு பத்து பதினஞ்சு ஹீரோட்ட கதை வைப்பேன் அப்போல்லாம் கூட வந்து இன்னைக்கு அவள் வந்து மாவியன்னு படம் எடுத்து இப்போ படுத்து ஓ படம் நேற்றுக்கு முந்தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு பேரும் இன்னைக்கு அவள் பிடிச்சதாக நான் டேரக்டராக இருக்கு அப்படிங்கிற சந்தோஷமாக இருக்குது இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் ரெண்டு எப்படி நடக்குது அப்படின்னா தீவிர நம்பிக்கையிலையும் உழைப்பிலையும் அதிகமான உழைப்பிலையும் கனவை நோக்கிய பயணத்திலும் நடக்குது அதை நாங்களாம் வந்து ஒரு பெரிய உன்னுதானமாக இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது எல்லாருக்குமே நன்றி யாரையாவது விட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க நிச்சயமாக வாழை உங்களை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய படமாக இருக்கும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீக்காக நான் வெயிட் பண்ணுறேன் ரொம்ப நன்றி Thank you so much sir It's time for group picture yeah